வணக்கம் நண்பர்களே, இன்றைய video பதிவில் ஒரு அருமையான கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. குறைந்த விலையில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. நம்ம வந்து தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து பதிவேற்றம் செஞ்சுட்டு இருக்கிறேங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா தலையீத்து கன்று மாடுங்க. மாடு வந்து கன்று போட்டு தற்போதைக்கு வந்து ஒரு வாரம் ஆகுதுங்க. hf காளை கன்று தான் போட்டிருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா 6 பல் தலையீத்து மாடுங்க. கன்று போட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 9 லிட்டர் வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. நிச்சயமாக இந்த 9 லிட்டர் கறவையை இன்னொரு ஒரு வாரத்தில் தாண்டி கறக்குன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மாடும் சரிங்க, கன்றும் சரிங்க, இரண்டுமே வந்து சுழி சுத்தங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. இளம் மாடு தாங்க, வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே சாக்கோட்டைங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா 38,500 ரூபா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிறுதொகை முன்பின் அனுசரித்து தர்றதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. பிடிச்சிருக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. 6 பல் தலையீத்து மாடுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து ஒரு வாரம் ஆகுதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. மாடும் கன்றும் இரண்டுமே வந்து சுழி சுத்தங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா 9 லிட்டர் வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே சாக்கோட்டைங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 38,500 ரூபா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோ டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. நம்ம சேனலோட WhatsApp group link வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. ஜாயின் பண்ண விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எளிமையாக நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. மேலும் உங்களோட கால்நடைகள் ஏதாவது விற்பனைக்காக இருந்தாலும் நம்ம சேனலில் video பதிவேற்றம் செஞ்சு உங்களோட விற்பனை வாய்ப்பு எளிதாக்கி கொடுக்கலாங்க. நம்ம சேனலோட WhatsApp number வந்து இந்த வீடியோட இறுதியில் கொடுத்துருக்குறேங்க. மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.